Hi friends, welcome to Yashikar. Mahanadhi upcoming shooting ஸ்பாட்லேருந்து ஒரு சில அப்டேட்ஸ் எல்லாம் வந்திருக்கு. இவரோட என்ட்ரியை இப்போ வந்து எதிர்பார்க்கவே இல்லை. சடன் சர்ப்ரைஸாக இவரோட என்ட்ரி வந்திருக்கு மகாநதி சீரியலில். எஸ், பசுபதி கொடைக்கானல் போயிட்டாரே அப்படின்னு பார்த்தா கொடைக்கானல்லையும் இப்போ விஜய் காவேரி ரெண்டு பேரை வந்து பழி வாங்குறதுக்காக வந்திருக்காரு. ஆல்ரெடி வந்து இவரோட லேண்டை போலித்தனம் பண்ணி விற்றுட்டாங்க அப்படின்ற ஒரு கோவத்தில் இருக்காரு நம்ம பசுபதி. இப்போ பசுபதியோட சொந்த ஊருக்கு வந்து விஜயும் காவேரியும் வந்திருக்காங்க. காவேரிக்கு பரிச்சயமான ஒரு ஊராக இருந்தாலும் விஜய்க்கு புது இடம். என்ன பண்ண போறாரு பசுபதி அப்படிங்கிறது தெரியலை. ஆனால் ரெண்டு பேரோட ஃபேஸ் எக்ஸ்பிரஷனுமே வேற லெவலில் இருக்குது. அதுலேயும் சுவாமி பயங்கரமான ஒரு கோபத்தோடவும் வெறியோடவும் முறைக்கிற மாதிரி இருக்குது அவரோட ஃபேஸ் கட் பார்க்கறதுக்கு. விஜய் அண்ட் காவேரி ரெண்டு பேரையுமே வந்து பசுபதி மீட் பண்ணியிருக்காரு. அப்கமிங்கில் தரமான சம்பவம் ஏதோ இருக்குது. ஒரு ஃபால்ஸில் தான் வந்து விஜய் அண்ட் பசுபதியோட சீன்ஸ் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. மேபி ஒரு ஃபால்ஸில் பயங்கரமாக விஜய் அட்டாக் பண்ணுற மாதிரியான சீக்வன்ஸ் வரப்போகுது. எல்லாரும் எதிர்பார்க்குற மாதிரியான ஒரு ஆக்ஷன் வந்து இருக்க போகுது அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த தண்ணியில் விழுந்து புரண்டு சண்டைலாம் இந்த ஒரு கொடைக்கானல் கிளைமேட்டில் உண்மையிலேயே பெரிய விஷயந்தான். ஏன்னா ஆஃப்டர்நூன் 1 o'clock 2 o'clockலாமே பனி வந்து மழை மாதிரி பேஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு சில்னஸ், எங்கே பார்த்தாலும் புகை மூட்டம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஈவன் தரையில் கால் வச்சாலுமே அவ்வளோ சில்னஸ் இருக்குது. எப்படி சமாளிக்கிறாங்கன்னு தெரியல இந்த ஃபைட் சீக்வன்ஸ்லாம் தண்ணியில். உண்மையிலேயே ஆர்டிஸ்ட்லாம் வேறு லெவல் தான். ஜர்கின் கோட்டெல்லாம் இல்லாமல் அங்கே இருக்கவே முடியல நம்மளாலாம். ஆனால் அவங்கெல்லாம் சமாளித்து அந்த சீக்வன்ஸ் எல்லாம் நடிக்கிறாங்க அப்படின்னும் போது உண்மையிலேயே பாராட்டி ஆகணும். அப்கமிங் ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம் நம்ம விஜய் அண்ட் பசுபதி ரெண்டு பேருக்கு இடையில வரப்போகுது. உங்களோட கருத்து என்ன? அந்த பிக்கை பார்க்கும்போது என்ன தோணுச்சு அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.